பல்கலைக்கழக விவகாரத்தை
அண்ணா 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 அதெல்லாம் பதில் சொல்றேன். முதல்ல இதெல்லாம் முடிச்சுக்கலாம்.
ஒரு கேள்வி சார்.
இந்த அண்ணா பல்கலைக்கழகம் சிடிஆர் எல்லாம் கடைசியா வச்சுக்கோங்கண்ணா. ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுக்கலாங்கண்ணா.
சார், இப்ப நீங்க இவ்வளவு தூரம் சொன்னீங்களேங்க சார், இந்த இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் பள்ளி கல்விக்காக, உயர்கல்விக்காக, பள்ளி கல்விக்காக எதுக்காக நீதிமன்றத்தை நாடித்தான் பணம் வாங்க வேண்டியிருக்கா சார் மத்திய அரசு?
அண்ணா ஃபர்ஸ்ட் இது சம்பந்தமா கேள்வி இல்லைங்கண்ணா, இது சம்பந்தமா இல்லை. அடுத்தது
பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு சொல்லியிருந்தீங்க தேர்தல் வாக்குறுதியில. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல.
அண்ணா, தேர்தல் வாக்குறுதியிலே பெட்ரோல் டீசல் விலை குறைப்பதாக சொன்னோம், குறைத்திருக்கின்றோம்.
எவ்வளவு குறைச்சிருக்கீங்க? எவ்வளவு எவ்வளவு குறைச்சிருக்கீங்க?
5 ரூபா 4 ரூபா ஒரு முறை குறைச்சோம், ஒரு முறை 10 ரூபா 7 ரூபா குறைச்சோம், எல்பிஜி சிலிண்டர் குறைச்சோம். ஆனா இதே தேர்தல் திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னாங்க. நாங்க 2 முறை குறைத்திருக்கின்றோம். 11 ஆண்டுகள்ல 2 முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில குறைச்சிருக்கிறோம்.
எத்தனை முறை ஏற்றிருக்கீங்க?
கடந்த முறை தீபாவளியில குறைச்சிருக்கிறோம். ஆனா நம்முடைய ஆட்சியில் நம்ம ஏத்துறது இல்லைங்கண்ணா. Oil marketing company சந்தை நிலவரப்படி அவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க.
2014ல
பெட்ரோலியம் மினிஸ்டரோ மத்திய அமைச்சரோ நாங்க அமைச்சரவையிலிருந்து 10 ரூபா ஏத்துங்க 20 ரூபா ஏத்துங்கன்னு சொல்றது இல்லைங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. International Brent oil crude price, அது லேண்டிங் காஸ்ட் மும்பையில், அது மும்பையில் லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த லேண்டிங் காஸ்ட்டை வச்சு ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி OMC ஒரு பிரைஸை ஃபிக்ஸ் பண்றாங்க. இதுல மத்திய அரசனுடைய தலையீடு எங்கேயுமே இல்லை. இப்ப எங்க மத்திய அரசு இன்டர்நேஷனல் பிரைஸ் குறையுது அப்படிங்கிற இடத்துல 2 முறை நாம இன்டர்வீன் பண்ணி குறைன்னு சொல்லியிருக்கோம். இது நண்பருக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். மாநில அரசுகளாக நீங்க கேட்கலாம், மத்திய அரசு நீங்க குறைச்சிட்டீங்க, மாநில அரசு குறைச்சதா? பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற எல்லா மாநிலத்திலும் மாநில அரசு தனியா பெட்ரோலை குறைச்சாங்க. உதாரணத்துக்கு கர்நாடகா, நாம 10 ரூபா குறைச்சதுக்கு அப்புறம் கர்நாடகால 5 ரூபா குறைச்சாங்க. இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அப்ப கர்நாடகால யாராச்சும் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னா 15 ரூபாய் குறைச்சிருக்கிறாங்க. மாநில அரசு 5 ரூபாயும் மத்திய அரசு 10 ரூபாயும். ஆனா தமிழகத்துல கர்நாடகால BJP அரசு எங்கேயுமே கர்நாடகாவினுடைய ஆளுகின்ற, இதுக்கு முன்னாடி ஆண்ட BJP அரசு நாம் குறைப்பதாக சொல்ல இருந்தும் குறைச்சோம். ஆனா தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து விட்டும் கூட சிலிண்டருக்கு 100 ரூபா குறைக்கணும், குறைக்கல. பெட்ரோல் டீசல் 5 ரூபா 4 ரூபா குறைக்கணும், குறைக்கல. அப்படி இருந்தும் கூட பத்திரிகை நண்பர்கள்ட்ட அக்கௌண்டபிலிட்டி இல்லாம சுத்துறாங்க. ஒரு பத்திரிகை நண்பர்கள் ஒரு பிரஸ் மீட் வைக்கும் பொழுது நீங்க கேட்பீங்க, அண்ணே 4 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு பாஜக சொல்றாங்க நாங்க இவ்வளவு பண்ணிருக்கோம், இன்னைக்கு உங்க தேர்தல் வாக்குறுதி 505 + 7னா 512, நீங்க ஏன் செய்யல அப்படின்னு பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் கேட்கணும். ஏன்னா ஒரு ஜனநாயகத்தில் அக்கௌண்டபிலிட்டி வேணும் அல்லங்கண்ணா. நாம நம்ம நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான அறிவுறுத்தல், international Brent crude oil price landing காஸ்ட்டை வச்சு நம்ம பண்றோம். எங்கேயும் யாருக்கும் அநியாயம் பண்ணல. எந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி, ஒரு பாரத் பெட்ரோலியமோ இந்தியன் ஆயிலோ, மக்கள்கிட்ட நாங்கள் சம்பாரிச்சு 50,000 கோடி ப்ராஃபிட் பண்றோம், அதற்கும் நாங்கள் விடல. எங்களை பொறுத்தவரை பெட்ரோல் டீசலாக இருக்கட்டும், எல்பிஜி சிலிண்டராக இருக்கட்டும், ஏழை மக்களோடு எப்போதும் நின்று கொண்டிருக்கின்றோம்.
14ல பெட்ரோல் டீசல் விலை என்ன, இப்ப என்ன இருக்கு? அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எவ்வளவு வசூலிச்சாங்க, இப்ப எவ்வளவு வசூலிக்கிறாங்க? அன்னைக்கு கேஸ் பிரைஸ் என்ன, இன்னைக்கு கேஸ் பிரைஸ் என்னன்னு ஒரு கம்பேரிசன் கொடுங்க.
அண்ணா, 2014 நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் 64% மக்கள் வீட்டில் மட்டும்தான் கேஸ் சிலிண்டர் இருந்துச்சு. உதாரணத்துக்கு என்னுடைய அம்மாச்சி வீட்டில் சொல்றது அண்ணா சொல்றேன், இல்லை நான் சொல்றது கேட்கணும், நல்ல கேள்வி, நான் சொல்ற பதிலை நீங்க கேட்டுக்கங்க, நல்ல கேள்வி நீங்க கேட்டது.
பயன்பாடு அதிகமானதுனால பிரைஸ் அதிகமாச்சுன்னு சொல்ல முடியுமா?
2014 நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் 64% மக்கள் வீட்டில் தான் கேஸ் சிலிண்டர் இருந்துச்சு. அதையும் நீங்க பாருங்க, 36% மக்களுக்கு நம்ம கேஸ் சிலிண்டர் கொடுத்துருக்கோம் முதன் முதலா. இன்னைக்கு இந்தியாவில் 99.99% வீட்டில் கேஸ் சிலிண்டர் கொடுத்தாச்சு. அப்ப நம்முடைய அரசு, மோடி ஐயா அரசு, 36% மக்களுக்கு புதுசா இலவச சிலிண்டர் கொடுக்கிறோம். அதற்கான முதல் சிலிண்டர் காஸ்ட்டை ஏத்துக்கிறோம், அதற்கான சப்சிடி போடுறோம். அதை ஏன் பார்க்க மாட்டீங்க? அதாவது எல்லாம் என்ன சொல்றாங்க, ஒரு காங்கிரஸோ திமுகவோ 2014 ரேட். அதே காங்கிரஸ் திமுக கேட்கிறேன், 2014 இந்திய மக்கள் பயன்படுத்திய மொத்த கேஸ் அளவு எவ்வளவு, 2025 எவ்வளவு? 36% மக்களுக்கு கேஸே கொடுக்காம பணக்காரங்க 64% கொடுத்தா நாடு முன்னேறிடுமாங்கன்னா, நாம் இன்று அதையும் கொடுத்திருக்கோம். அதையும் நீங்க ஃபேக்டர் பண்ணுங்க. அதாவது கேஸ் ரேட்டு ஏறிடுச்சுன்னு யாராவது சொல்றாங்கன்னா 36% மக்களுக்கு கொடுத்திருக்கிறோமேங்கண்ணா, அதை ஏன் பார்க்க மாட்டாங்க?
64% பெரிய பொருளாதாரத்துல மேலோங்கி இருக்கிறவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களே. ஈவன் டிஎம்கே காங்கிரஸ்ல
ஏன்னா நாங்க அரசியல் இருக்கும் பொழுது நாங்க எப்படி பார்க்கிறோம், நாட்டுல 3ல சராசரியாக ஒருவருக்கு கேஸ் இல்லை நாங்க கொதிக்கிறோம். அதாவது 100 பேர் இருக்காங்கன்னா 64 பேர்த்துக்கு தான் கேஸ். அப்ப 36னா 3ல ஒருத்தருக்கு கேஸ் இல்லை. இன்னைக்கு 100% மக்களுக்கும் கேஸ் சிலிண்டர் கொடுத்திருக்கோம். அதான் ஏற்கனவே சொன்னது போல 2014 இந்தியன் ஆயில் கார்பரேஷன் ப்ராஃபிட் என்ன, 2025 ப்ராஃபிட் என்ன? அப்ப ஏறின பிரைஸ் எல்லாம் ப்ராஃபிட்டா மாறி இருக்கா? இல்லை. ஆனா 2014 10,000 கோடி ப்ராஃபிட், 2025 50,000 கோடி ப்ராஃபிட். எதுக்கு நான் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் 40,000 கோடி ரூபாய் மக்கள் பணத்தை சுரண்டுறான்? அதுக்கும் வழி இல்லை. அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. எங்களை பொறுத்தவரை ப்ரொபோஷனேட்டா தாங்கன்னா இருக்கு. தேர்தல் வாக்குறுதியில நம்ம எங்கேயுமே பெட்ரோல் டீசல் குறைப்பதாக சொல்ல, ஆனாலும் குறைச்சிருக்கோம். நம்முடைய BJP ஆளுகின்ற மாநிலம் எங்கேயும் குறைப்பதாக சொல்ல நம்ம குறைச்சிருக்கோம். நான் சொல்வது திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லியும் கூட இங்க மாண்புமிகு அமைச்சர்கள் யாராச்சும் வரும்போது இதே கேள்வியை கேளுங்க, அண்ணே நீங்க தேர்தல் வாக்குறுதியில சொல்லிட்டு ஏன் குறைக்கலன்னு கேளுங்க. சோ எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரன்சி நான் தைரியமா சொல்றேன். 2014 பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ நண்பர் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. நான் சொல்றேன், யூனிஃபார்ம் சிவில் கோட் அது ஆன்கோயிங்கா இருக்கு, எல்லாம் நிறைவேற்றியாச்சு. எடுத்து டிக்கெட் நான் டிக்கெட் அடிச்சு பார்த்துக்கோங்க, நான் எல்லாம் நிறைவேற்றிட்டோம். 2019 முக்கியமான அந்த காம்ப்ளிகேட்டட் விஷயத்தை தவிர அதையும் நிறைவேற்றியாச்சு. அதையும் 2031 மறுபடியும் ஆட்சி அமைத்த பிறகு நான்காவது முறையாக அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல தலைவர்கள் யாரும் சொல்லுவாங்க, அதையும் நிறைவேற்றிருப்போம். கேளுங்க
இப்போ என்ஐஏ அலுவலகம் வரும்னு சொல்லி போட்டு மேனிஃபெஸ்டோல போட்டிருந்தீங்க.
அண்ணா. அண்ணா எதுங்கண்ணா?
என்ஐஏ அலுவலகம் கோவையில வரும்னு சொல்லி அது என்ன
என்ஐஏ. அது நீங்க இருங்க இருங்க இருங்க.
சார், மத்திய அரசு சார், மத்திய மாநில அரசுகள் ரெண்டு பேர்த்தோட மோதல் போக்குல தமிழக பள்ளி மாணவர்களுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கு சார்.
ஆனா இன்னைக்கு மத்திய அரசை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
2961 கோடிக்கு தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கேஸ் போட்டிருக்கிறாங்க. இப்ப சம்காரா இப்போ ஒரு RTE இதுல வந்து 750 கோடி ரிலீஸ் பண்ணி அந்த குழந்தையோட படிப்பை பாதுகாக்கணும்னு சொல்லிருக்காங்க. 5 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறதுனால தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி நிதி உதவித்தொகை கிடைக்காமலே கஷ்டப்பட வேண்டியிருக்குது சார்.
அண்ணா, நல்ல கேள்விங்க அண்ணே. இப்போ சமீபத்தில் நம்முடைய நீதிபதி ஐயா GR Swaminathan அவர்கள் தலைமையிலான பெஞ்ச் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது சமக்ர சிக்ஷா ஃபண்ட் மத்திய அரசு மாநில அரசு கொடுக்க வேண்டிய நிதி இன்னைக்கு மத்திய அரசு தரப்பை பொறுத்தவரை புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் கையெழுத்து போட்டுட்டு அப்புறம் நீங்கள் மாட்டேன்னு சொல்றீங்க, ஏற்றுக்குங்க. இது அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி அப்படிங்கிறது மத்திய அரசினுடைய வாதம். இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடம் என்ன சொல்றாங்க, ஐயா உங்க பிரச்சனை உங்க பிரச்சனை, நான் இன்னைக்கு ரைட் டு எஜுகேஷன்ல ஏழை மக்களுடைய குழந்தைய நான் அட்மிட் பண்ணியிருக்கேன், எனக்கு நீங்க அந்த ஃபீஸை நீங்க கட்டுங்க. அதான் ஆர்டிக்கு நீங்க கேட்கறது. இன்னைக்கு நீதிபதி GR Swaminathan அவர்களும் மற்றும் ஒரு நீதியரசரும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த RTE ஃபண்டை மட்டும் தனியாக மத்திய அரசு கொடுக்க பாருங்க அப்படின்னு. அதனால் மாநில அரசு கேட்கட்டும், மாநில அரசு மத்திய அரசு கடிதம் எழுதட்டும். இந்த சமக்ர சிக்ஷா ஃபண்டில் ரைட் டு எஜுகேஷன் ஃபண்டு இப்போ நீங்கள் 750 கோடின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க, அது எவ்வளவு RTE fund இருக்கும்? RTE ஏழை மக்களுடைய குழந்தைகள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூலில் அவங்க போய் படிக்கும் பொழுது அந்த ஸ்கூல் ஃபீஸை மத்திய அரசு கொடுக்குறாங்க, காம்பன்சேட் பண்றாங்க. அதனால அந்த பணம் 750 கோடியோ 600 கோடியோ எவ்வளோ இருக்கோ அதை மாநில அரசு பிரித்து மத்திய அரசு கிட்ட கேட்கட்டும். நிச்சயமாக என்ன பிரைவேட் ஸ்கூல் என்ன சொல்றாங்க, சார் எங்களுக்கு பணம் வர மாட்டேங்குது, மத்திய அரசு மாநில அரசு நீங்க சண்டை போடுறது ஓகே, உங்க சண்டையில எதுக்கு எங்களுக்கு பணம் வராமல் இருந்தா நாங்க எப்படி ஸ்கூல் நடத்தும்? ஆனால் நிச்சயமாக நம்முடைய தலைவர் நயினார் அண்ணன், நம்முடைய மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை மாநில அரசு இதை மத்திய அரசுக்கு கடிதமாக எழுதுறாங்க, RTE fund எவ்வளவு, மிச்ச ஃபண்ட் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா அதை மத்திய அரசுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போய் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சி எடுக்கணும்.
அதே மாதிரி
ஏன்னா இதைத்தான் நீதியரசர் சொல்லியிருக்கிறார், மத்திய அரசுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன், ஏன்னா RTE fund மூலமா ஒரு தனியார் பள்ளி பாதிக்க கூடாதுங்கிறாங்க, நியாயமான வேண்டுகோள் தான்.
அதே மாதிரி தான் சம்சாரத்திற்கு 1050 கோடி நீங்க கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தீங்க சார். அதுல வந்து இன்னுமே ஸ்டேட் கவர்மெண்ட் மேல ஏன் ஆய்வு நடத்தாம இருக்குது? ஏன்னா அந்த ஐசிடியில இப்போ டீச்சர்ஸ்
ஆனால் தொடர்ந்து ICT பொறுத்தவரை பல இடத்துல இன்ஃபர்மேஷன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் நிறைய குளறுபடிகள் இருக்கு. எங்களுடைய ஆதங்கம் வந்து மத்திய அரசு ஆடிட் பண்ணணும். குறிப்பாக அந்த ICT உட்பட கொடுத்த பணத்தை கம்ப்யூட்டருக்கு பயன்படுத்தினாங்களா, கொடுத்த பணத்தை இதற்கு தான் பயன்படுத்தினாங்களா, இல்லை வேற ஏதாச்சும் நிதியை திருப்பி விட்டுட்டாங்களான்னு. ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணா.
சார், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில
சார், நீங்க முத்ரா லோனுக்கு வந்து இவ்வளோ Tamil Nadu is the highest beneficiary.
ஆனா இந்த லாஸ்ட் 11 இயர்ஸ்ல டெஃபினிஷன் ஆஃப் MSMEs change ஆகி சீலிங் ஹஸ் கான் அப். அப்போ ஆக்சுவல் மைக்ரோ இண்டஸ்ட்ரிக்கு இந்த பெனிஃபிட் எஸ்பெஷலி மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்திருக்கான்னு பார்த்தா வெரி லெஸ். அந்த இம்பாக்ட் ஈவன் கோயம்புத்தூர்ல ரொம்ப இருக்கு. ஸோ அந்த லோன்ஸ் உடைய see benefits more bigger units, ஏன்னா இந்த டெஃபினேஷன் மாறினதுனால.
It's a fair point madam. நீங்கள் கேட்குறது வந்து குறிப்பாக எஸ்எம்இயை பொறுத்த வரைக்கும் அந்த டெஃபினிஷன் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுதுங்க. ஏன்னா ஒரு யூனிட் வந்து ஸ்மாலாக ஒரு காலகட்டத்தில் இருக்குது, cannot continue to be small after a point of time. அதனால் நான் அந்த பிரேக்கப்போடு உங்களுக்கு திரும்ப வர்றேன். நம்ம ஸ்மாலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம், மைக்ரோ மீடியம் மூன்றுக்கும் தனித்தனியாக I come with breakup. அந்த டேட்டாவை பார்த்த பிறகு முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னா will take it up to the concern minister. எனக்கு தெரிஞ்சு இது இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. பட் இருந்தாலும் நான் எஸ்எம்இயா உங்களுக்கு ஒரு டேட்டாவை கொடுத்தேன், ஒரு பிரேக்கப்போடு உங்கள்கிட்ட பேசுறேன்.
சார், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் பாலிஸ்டர் விஸ்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதோடைய இம்போர்ட் இதுக்கு தரக்கட்டுப்பாடுன்னு ஒன்று விதிச்சு பல வருஷமா கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஒரு சில கார்பரேட் நிறுவனங்கள் மட்டும் பயன்பெறதுனால என்டையர் இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க இண்டஸ்ட்ரீஸ். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணா, இதே கேள்வியை 4 மாதம் முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேட்டீங்க. இதே அண்ணன் நீங்கள் தான் கேட்டீங்க. இதே கேள்விக்கு 4 மாதம் முன்னாடி பதில் சொன்னேன்.
இப்ப வரைக்கும் நடவடிக்கை இல்லையே.
இல்லை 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 இல்லை, நல்ல கேள்விதான், நல்ல கேள்விதான்.
இருங்க.
நான் பாராட்டுறேன்.
தொடர்ந்து ஒரே கேள்வி
It's not like
நான் அண்ணே
கேட்கறாங்க,
sir, ஒரு நிமிஷம்.
பாராட்டித்தானே பதில் சொல்றேன். நீ கேட்டது தப்புன்னு சொல்றேன்னா, அதனால அன்னைக்கு சொன்ன
இல்ல தொடர்ந்து ஆகுது.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஒரு கேள்வி தொடர்ந்து கேட்கப்படுது, தொடர்ந்து கேள்வி
இல்ல
அண்ணா இல்ல இல்ல
கேட்கப்படுது. அந்த கேள்வி கேட்கறாங்கன்னா அந்த விஷயம்
சார்,
நீங்க
இன்னும் பிரச்சனை
அண்ணே,
தவிர
இருக்குன்னு அர்த்தம்.
அந்த ஆன்சர் ஒரு நிமிஷம்னா நான் சொன்ன ஆன்சர் அவர் சொல்ல சொல்லுங்க.
நீங்க.
ஆன்சரே கேட்க மாட்டீங்க. நான் சொன்ன ஆன்சர் சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. நான் அன்னைக்கு சொன்ன ஆன்சரை சொல்ல சொல்லுங்க. பிரஸ் மீட்ல நீங்க கேட்ட
சார் இருங்க, நான் சொல்றேன், நான் சொல்றேன் சார், நீங்க கேட்டு நான் பதில் சொல்றேன். நீங்க சொன்ன அன்னைக்கு நீங்க சொன்ன பதில் நான் சொல்றேங்க.
கேள்வியை பிசிறு மாறாம நான் கேள்வியை திரும்ப சொல்றேன். நான் சொன்ன பதில நீங்க சொல்லுங்க.
நாங்க மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா தொழில்துறையினருடைய கோரிக்கையும் பரிசீலனை பண்ணுவோம்.
இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய விஸ்கோஸ் நிறுவனத்திற்கு, இங்க இருக்கக்கூடிய நிறுவனம், நீங்க
சரிங்க. கோயம்புத்தூர் விஸ்கோஸ் நிறுவனங்களா
நிறுவனம் குறிப்பா ஆர்டிபிஷியல் ஃபைபர்ஸ் எனக்கு இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நார்த் இந்தியாவில் 2 கம்பெனி டாமினேட் பண்றாங்க, இதனால வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கு. கோயம்புத்தூர்ல ஆர்டிபிஷியல் ஃபைபர்ல யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் நிதியமைச்சரை பார்க்க வச்சோம். இவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இப்ப இல்லைங்கண்ணா. நிதியமைச்சரை பார்த்த பிறகு ஆர்டிபிஷியல் ஃபைபர் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதற்கான நிவர்த்திகள் சில இடத்துல கொடுத்துருக்கோம். ஆனா டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் it is very டைனமிக்ங்கண்ணா. 2 வருடத்திற்கு முன்பு கொடுத்த தீர்வு இன்னைக்கு அப்ளை ஆகாது. It is so dynamic, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் கேட்கிற கேள்வி தவறுன்னு நான் சொல்ல, அதே பதிலை தான் நான் திரும்ப சொல்றேன். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம். ஒரே பிரச்சனை தொடர்ந்து இருப்பதில்லை. ஒரு காலத்துல இம்போர்ட் டியூட்டி வேணும்னு கேட்டாங்க, இன்னைக்கு இம்போர்ட் டியூட்டி வேண்டான்னு கேட்கறாங்க.
சார்? அவங்க சொல்றது
இல்ல சார், Sir, இல்ல, என்னன்னா இன்னைக்கு கூட நாங்களும் போட்டிருக்கோம்.
Sir,
நித்தி ஆயோக்ல இப்ப QCOக்கு கமிட்டி போட்டாங்க. ஏன்னா they are against QCOs. ஆனா காமர்ஸ் மினிஸ்ட்ரி என்ன சொல்றாங்கன்னா, we are no more subsidies for exports, நாங்க QCOs மூலமா தான் இதை வந்து ஹேண்டில் பண்ண போறோங்கிறாங்க. ஆனா இந்த QCOஸ்க்கு வந்து அகைன் மைக்ரோ அண்ட் ஸ்மால் செக்டர்னால not only textiles, இன்ஜினியரிங்லயுமே அவங்களால முடிய மாட்டேங்குது. ஸோ என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னீங்க, கரப்ஷன் இல்லைன்னு சொன்னீங்க. கரப்ஷன் இல்ல, but are the voices of micro and small industries heard? அதுக்கான ப்ரொவிஷன் இப்ப இல்ல. அதுதான் கிரீவன்ஸ்.
மேடம், இப்போ இதை பொறுத்த வரைக்கும் ஓகே, குவாலிட்டி கண்ட்ரோல், குறிப்பாக வந்து டெஸ்டிங் லேபு எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் அதை அஃபோர்ட் பண்ண முடியல, நீங்கள் அதை சொல்கிறீங்க.
raw material price hike, அதுதான் ரா மெட்டீரியல் பிரைஸ் ஹைக்.
So it's a fair point. ஏற்கனவே சொன்னது போலங்க, ஒரு நாடு முன்னேற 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 நம்முடைய நோக்கம் என்னன்னா, ஸ்மால் இருக்கிறவங்க மீடியம்க்கும், மீடியம்ல இருக்கிறவங்க லார்ஜுக்கும் போகணும். அதே நேரத்தில் புதிதாக ஸ்மாலுக்கு வரக்கூடிய ஸ்டார்ட் அப்புக்கும் வளர்றதுக்கான எல்லா சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணுங்கிறது அரசனுடைய நோக்கம். But a small cannot continue to be small and keep demanding 10 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த அதே விஷயத்தை தொடர்ந்து கொடுங்க. The country will not progress. 2014 நம்ம ஆட்சிக்கு வரும்போது $1.9 trillion, இன்னைக்கு நம்ம $4 trillion. So கண்ட்ரீஸ்னுடைய எக்கானமியை கிட்டத்தட்ட நம்ம டபுள் பண்ணியிருக்கோம்.
கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து உறுதியா சொல்றாங்க.
அண்ணா,
தமிழகத்தில் 2026ல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம் பஞ்சாயத்து வேண்டாம், வேண்டாம், அது வேண்டாங்க
இல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லுங்க. சாமி, ஒரு நிமிஷம் இருங்க.
அண்ணா. அண்ணா, நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம். அது எங்களுடைய தலைவர் நைனா அண்ணா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பல.
ஏன்னா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு
எனக்கு எனக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள அது இருக்கட்டும். நேரம் வரும்போது பேசுவோம்
கூட்டணியில இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கருத்து சொல்றது வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
அண்ணா. அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாங்க அண்ணா. அண்ணா, இதுக்கு பதில் சொல்ற சரியான தலைவர் வரும்போது அவங்கள்ட்ட கேளுங்க அண்ணா.
பின்னணி ஆய்வுல பாஜக ஹிந்துத்துவாவை திணிக்க முயற்சி இருக்குன்னு வெங்கடேசனுடைய அறிக்கையை சொல்றேன் அப்படிங்க.